Morning to all friends. இன்றைக்கி நம்மளோட தர்ஷா ஷாப்பிங்கில் நம்ம பார்க்க போகிறது டபுள் எக்ஸல் நைட்டி கலெக்ஷன் தான்ப்பா. சூப்பர் குவாலிட்டி ப்ரீமியமான காட்டன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். 500 ருபீஸில் 3 நைட்டிஸ் எடுக்கக்கூடிய ஆஃபர் இன்றைக்கி இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணக்கூடிய நம்மளோட subscriber special minimum 3 piece, minimum 3லேருந்து எத்தனை பீஸ் எடுத்தாலுமே free shipping all over India. 1 or 2 piece எடுக்கிங்கன்னா 45 ரூபா ஷிப்பிங்கு. ஸோ மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி ஆஃபர் 3 நைட்டியோட ரேட்டு 500 ரூபா, free shipping all over India. ஓகேங்களா? அந்த ஆஃபரில் இருந்தால் பார்க்க போகிறோம். செம்ம சூப்பரான கலெக்ஷனு, வாங்க பார்த்துடலாம். 3 nighty free shipping all over India 500 ருபீஸில் சூப்பரான கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருப்போம்ப்பா. ஏன்னா போன தடவை கொடுத்த கலெக்ஷனுக்கு நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு. ஸோ அதே இதில் ரீலான்ச் பண்ணியிருக்கோம். சூப்பர் சூப்பரான கலெக்ஷன்ஸு வித் ஜிப் வித்தவுட் ஜிப் ரெண்டுமே அவைலபிள் வந்திருக்கு. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு கோல்டன் கலர். ஓகேங்களா? மஸ்டர்ட் எல்லோவும் கோல்டனும் சேர்ந்த மாதிரி ஒரு கலரு. அதோட உல்ட்டா பார்த்தீங்கன்னா brown with yellow, yellow with brown. Next பார்த்தீங்கன்னா blue with black, black with blue. ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷனு. ப்ளூன்றதை விட இதை நேவி ப்ளூ சொல்லலாம், நல்ல ஒரு அடர் ப்ளூன்னு கூட சொல்லலாம். ரெண்டும் மிக்ஸ் ஆன மாதிரி ஒரு கலரு. வித்து 7 இன்ச்சஸ் ஜிப்புன்றச்சே தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். மினிமம் 3 எடுக்கிறீங்கனாலே free shipping all over India. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு தெரியிற மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணுங்க, அப்படின்னா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகேங்களா? செம்ம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான offer. Next purple with pink, pink with purple with zip 7 inches double கலரில் இந்த கலர்ஸ்லாம் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் எடுத்திங்கன்னா 170 ரூபா. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Single பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 170. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது 170 ரூபா கலெக்ஷனில் வித்தவுட் ஜிப்பு டபுள் கலரில். ஓகேங்களா? ஃபர்ஸ்ட் ஒன்று வந்து peach with black, black with peach. ஓகேங்களா? சூப்பரான ஸ்டார் நெக் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருப்போம். சாஃப்ட் காட்டனு 270 GSMல வரக்கூடியது. சிங்கிள் பீஸோட ரேட்டு பார்த்தீங்கன்னா 170. ஓகேங்களாயா? நெக்ஸ்ட் பார்க்குறது வந்து green with purple, purple with green. ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரு. நல்ல ஒரு ஸ்டார் நெக்கில் ரொம்ப அழகான டிசைனு. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா brown with blue, blue with brown. ஓகேங்களாயா? Single piece 170. Minimum 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Just 500 ருபீஸில் 500 ரூபாய்க்கு நீங்கள் 3 நைட்டி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது சூப்பரான 270 GSM pure காட்டனில் க்ரீன் கலர் காம்போ. ஓகேங்களா? Green with brown, brown with green with 7 inches zip. So தாராளமாக ஃபிட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். சிங்கிள் பீஸ் 170. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. ஓகேங்களா? Pink with black, black with pink. ஓகேங்களா? எல்லாமே ஃப்ளாரல் டிசைன், கண்டிப்பாக உருவம் கிடையாது. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு பார்க்குறது peach colour with green colour, green colour with peach colour. ஓகேங்களா? செம சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபரு. சிங்கிள் பீஸ் 170. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா 500 rupees free shipping all over India. 500 ரூபாய்க்கு 3 நைட்டி ஃப்ரீ ஷிப்பிங்காகவே எடுத்துக்கலாம். ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு நாம் பார்க்க போகிறது 170 ரூபா ரேட்டில் வித்து ஜிப்பு, ஓகேங்களா? Double colour combo, 7 inches zip. So தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தோம் அப்படின்னா pink with ash, ash with pink colour, ஓகேங்களாயா? Single piece 170, minimum 3 எடுத்திங்கன்னா free shipping all over India. Just 500 rupees, 500 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம். Size XXL, chest size 48 inches, height 58, 56லேருந்து 58 inches வரை இருக்கும், ஓகேங்களாயா? செம சூப்பரான collection. Green with purple, purple with green, ஓகேங்களா? டோட்டலாக 6 கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. செம்ம பியூட்டிஃபுல்லான கலர்ஸு. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க, ஓகேங்களாயா? நெக்ஸ்ட்டு பார்க்க போகிறது சூப்பரான 180 ரூபா வரக்கூடிய காட்டன் நைட்டி. இது பார்த்தீங்க அப்படின்னா சிங்கிள் பீஸ் 180, 3 நைட்டி எடுக்கிங்கன்னா 540, ஓகேங்களாயா? கலர் பார்த்தோம்னா blue with blue, blue with black, just 5 colours மட்டும்தான். Purple with black, green with black, red with black, எது வேணால் செலக்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன், சூப்பரான ஆஃபர். மறக்காமல் வீடியோக்கு லைக் கொடுத்துருங்க, ஓகேங்களா? நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. டெய்லியுமே பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான nighties, combo offer, single piece offer ரொம்பவே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிசைன்ஸில் கொடுத்துட்ருக்கோம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான ராஜாராணி 300 பியூர் ஜிஎஸ்எம்மில் வரக்கூடிய பியூர் ராஜாராணி டிசைன் பார்த்தீங்கன்னா கோல்டன் ஸ்பேரோ டிசைன். கோல்டன் ஸ்பேரோனா உள்ள குருவி டிசைன் வரும்ப்பா. உங்களுக்கு சைடில் ஃபுல் வியூ கொடுத்துட்றேன், ஓகேங்களா? சிங்கிள் பீஸோட ரேட் பார்த்தீங்க அப்படின்னா 210. மினிமம் 3 எடுக்கிறீங்கன்னா 630 ரூபா, free shipping all over India. Minimum 3னா free shipping all over India, ஓகேங்களா? இது நெக்ஸ்ட் கலெக்ஷன். ஃபர்ஸ்ட் இந்த கோல்டன் ஸ்பேரோவில் வித் 7 இன்ச்சஸ் சிப்போட வரும். ஸோ தாராளமாக ஃபீட் பண்ணுறவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். கலர் பார்த்தோம்னா ராணி பிங்க், அப்புறம் ரெட்டு, ஓகேங்களா? நல்ல ஒரு டார்க் ரெட்டு. இந்த ரெட்டுலாம் கிடைக்கவே கிடைக்காது, அவ்வளோ ரேர் கலர்ப்பா, சூப்பரான குவாலிட்டி. நெக்ஸ்ட்டு டிஸ்டம்பர் க்ரீன், அதாவது நம்மளோட ராமா க்ரீன் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி டிசைனு. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா கோல்டன் ஸ்பேரோ வராது. இதில் அழகான ஒரு பாட் டிசைன் வரும். இது உருவம் இல்லாதது, ஓகேங்களாயா? அது ரெண்டுலேயே குருவி வரும். இதில் எந்த உருவமுமே வராது. இதில் ஜஸ்ட்டு ஒரு பானை மட்டும்தான் வரும். இந்த டிசைன் வந்து இந்த கலர் வந்து அதில் அவைலபிள் இருக்குது. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது வந்து same pot neck, pot design. Pot டிசைனாக வெறும் பானை டிசைன் மட்டும்தான்டா வரும். இதில் உருவம் வராது, ஓகேங்களா? உருவம் இல்லாத ராஜாராணி எடுக்கணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். இதில் ஒரு ரெட்டு இருக்குது. நெக்ஸ்ட்டு சேம் பாட் டிசைன் தான். சாரி, இது கோல்டன் ஸ்பேரோ டிசைன், ஓகேங்களாயா? இது கோல்டன் ஸ்பேரோவில் ஒரே ஒரு ஸ்கை ப்ளூ இருக்குது. இப்போ ரெண்டு டிசைன் பார்த்துருக்கோம். கோல்டன் ஸ்பேரோவில் பார்த்தோம் அப்படின்னா pink, red and sky blue இருக்குது. பானை டிசைன் உருவம் இல்லாதது பார்த்தீங்கன்னா ராமா க்ரீன் அண்டு மெரூன் அவைலபிள் இருக்குது. அது போக பானை மயில் டிசைன் அவைலபிள் இருக்குது, ஓகேங்களா? சூப்பரான ஃபுல் மயில் அவைலபிள் இருக்குது. ஃபுல் மயிலில் பார்த்தீங்கன்னா ஒரு ஜோதிகா மேம் இன்ஸ்பிரேஷனல் ப்ளூ கலர் இருக்குது. அதாவது it's like a violet, ஓகேங்களா? வயலட்டில் ஒரு பீஸ் மயிலில் இருக்குது. மேக்ஸிமம் எல்லாமே இமேஜ் கொடுத்து உங்களுக்கு கிளியராக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன், அதில் என்ன டிசைன் இருக்குது அப்படின்றத. மேக்ஸிமம் நான் கிடைக்கிற ஃபுல் இமேஜை சைடில் கொடுத்துட்றேன், ஓகேங்களாயா?
நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது கிறிஸ்மஸ் தீம். கிறிஸ்மஸ் தீமில் பார்த்தீங்கன்னா டபுள் கலரு. சிங்கிள் பீஸோட ரேட் 210. மினிமம் த்ரீ எடுக்கிறீங்கன்னா free shipping all over India. Green, Jyothika ma'am inspirational blue colour. Next பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் மெரூன் ஷேடு, நல்ல ஒரு ரெட்டிஷ் மெரூன் கலரு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒய்லெட், ஓகேங்களா? டார்க் ஒய்லெட் கலரு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ரெட் கலர், நல்ல ஒரு டார்க்கு பிளட் ரெட் கலர் சொல்லுவோம்லடா, அந்த மாதிரி ஒரு ரெட் கலரு. டோட்டலாக ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. சிங்கிள் பீஸ் 210. மினிமம் த்ரீ எடுத்திங்கன்னா free shipping all over India. Next நம்ம பார்க்க போகிறது சூப்பரான ரெட்டைக்குருவி டிசைனில் வந்து கலர்ஸ் பார்க்க போகிறோம்டா. ரெட்டைக்குருவி டிசைனில் வந்து டார்க்கு மஸ்டர்ட் எல்லோ, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டார்க் மெரூனு, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோதிகா மேம் இன்ஸ்பிரேஷனல் ப்ளூ கலர், அப்புறம் பார்த்தீங்கன்னா ராணி பிங்க், ஓகேங்களா? செம சூப்பரான கலர்ஸு. சிங்கிள் பீஸ் 210. மினிமம் த்ரீ எடுத்திங்கன்னா free shipping all over India. இன்றைக்கி போட்ட கலெக்ஷன் எல்லாமே சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸு. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அப்படியே வீடியோக்கு லைக் கொடுத்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much all.